அது ஒரு கண்ணீரோட ஒரு திரும்பி செய்தியாளரை பார்த்து
இன்றைக்கி ஒரு வருத்தமான சம்பவம் என்ன அப்படின்னா, கரூரில் நடந்த மிகப்பெரிய துயரச் சம்பவம் தான்.
கண்ணீர் விட்ட அளவு கையில் விட்டு வந்தாலே போதும்.
இந்தியாவை மட்டுமல்ல, உலக நாடுகளையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சதி என்று தான் இதை நாம் சொல்ல வேண்டும்.
அதை செஞ்சுருக்கோம். இது யார் அந்த கைது பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
ஏனென்றால் ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு இளம் தலைவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பரப்புரையை மேற்கொள்ளக்கூடிய இந்த நேரத்தில் பொறுப்பற்ற செயலை செய்து பொறுப்பற்ற தன்மையில் நடந்து கொண்ட சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவல்துறை தன்னுடைய பாதுகாப்பிலிருந்து தன்னுடைய கடமையிலிருந்து செயலிழந்து போயிருப்பதைத்தான் இது காட்டுகிறது.
சரி, ஓகே. எப்படி சாப்பிட்றவங்க காலைல ம் சாப்பிட்றோம்.
அது என்னவாக இருந்து போகட்டும், ஆனால் பல்லாயிரம் மக்கள் கூடக்கூடிய ஒரு இடத்தில் பாதுகாப்பையும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளையும் உயிருக்கான உத்தரவாதத்தையும் யார் கொடுப்பாங்கன்னா சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை தான் கொடுக்கணும். ஏனென்றால் இது சட்ட வரையறுக்கு உட்பட்ட ஒரு கூட்டமாக நடத்தப்படுகிறது. இது அசம்பாவிதம் நடப்பதற்கோ ஒரு புரட்சியை கிளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கோ திடீரென்று கூடிய கூட்டம் கிடையாது. பல முறைகள் தன்னுடைய பரப்புரையை மேற்கொண்ட விஜய் தன்னுடைய பலத்தை நிரூபித்து கொண்டே வருகிறார். மக்களுடைய செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு இளம் தலைவராக நாம் முன்னே காணப்படக்கூடிய விஜயின் இந்த பரப்புரை ஒரு அதிர்ச்சியும் ஒரு அசம்பாவிதத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கசப்பான ஒரு நினைவுகளை மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக மாறிவிட்டிருக்கிறது என்றால் இதற்கு யார் பொறுப்பு? இது யார் கையில் இருக்கிறது? முறையாக அனுமதி வாங்கி நடத்தப்பட்ட அந்த அனுமதியில் தன்னுடைய விருப்பம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த விருப்பத்திற்கு ஒரு இடத்தை ஒதுக்கக்கூடிய ஒரு உரிமையை கோரக்கூடிய ஒரு தலைவர்களும் கூட்டத்தை கூட்டக்கூடிய தலைவருக்குமான ஒரு அதிகாரம் ஒரு ஜனநாயக நாட்டில் அதற்கான உரிமையும் இருக்கிறது. அப்பொழுது தமிழ்நாடு ஒரு அரசியல் ஒரு நகர்வில் முக்கிய தலைவராக அறியப்படக்கூடிய விஜய் அவர்கள் தன்னுடைய மக்களை சந்திக்கக்கூடிய பரப்புரையை மேற்கொள்ளக்கூடிய பல நிகழ்ச்சிகளை நடத்திவிட்டார். மாநாடு நடந்துருச்சு, மக்கள் பரப்புரைக்கான பலகட்ட பிரச்சாரங்கள் நடந்திருக்கிறது. அப்போ கூடக்கூடிய கூட்டங்களை அதனுடைய அளவுகள் கூடிக்கொண்டே இருக்கிறது, ஆதரவு பெருகிக்கொண்டே இருக்கிறது. இதை நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டே இருக்கிறோம். ஒரு எளிதிய மனிதர்களுக்கும் கூட இவ்வளோ கூட்டம் இவர் கூடுதே அப்படிங்கிறது தெரியும். அப்போ காவல்துறைக்கு தெரியாதா? அப்போ காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய அதிகாரத்திற்கு தெரியாதா? இந்த பொறுப்பற்ற செயலை செய்யக்கூடிய இந்த இடம் எங்களுக்கு வேண்டாங்க, இது எங்களுக்கு பத்தாது, நாங்கள் பரப்புரையை மேற்கொள்ளும் பொழுது எங்களுக்கு ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கக்கூடிய தன்மையில் நாங்கள் நகரத்தின் புறத்தில் ஒரு இடத்த கேட்குறாங்க, நகரத்துக்குள்ளேயே வேண்டாங்கிறாங்க. தவெகவுடைய நிர்வாகிகள் அந்த தலைமையினுடைய ஆலோசனையை, அதனுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய வேண்டுகோளை, அவருடைய கவனமான முன்னகர்வுகள் இதில் இருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் அவள் சாரி இதற்கு காரணம் என்னவென்றால் இது ஏன் வந்து அவர் முன்பே திட்டமிடுகிறார் என்றால், அவர் நாம் நினைக்கக்கூடிய ஒரு கூத்தாடியோ நடிகனோ மட்டும் கிடையாது. தான் நடிக்கக்கூடிய பொதுவெளியில் கூடக்கூடிய மக்களை ஏறத்தாழ இருபத்தி ஐந்து வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கெல்லாம் என்ன நடக்கும், மக்களுடைய எழுச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கண்கூடாக ஒரு நடிகனாக இருந்து இந்த மாநிலத்தில் மட்டுமல்ல பல மாநிலங்கள் வெளி மாநிலங்களிலும் கூட ஷூட்டிங் நடக்கும் பொழுது கூடக்கூடிய மக்களை பார்த்து அவர் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அடைந்திருக்கிறார். அப்போ கூடக்கூடிய மக்களிடம் இருந்து நம்மளும் பாதுகாப்பாக இருக்கணும், கூடக்கூடிய மக்களும் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறனாலேயே பல படப்பிடிப்புகளை அவர் வெளி மாநிலங்களிலும் வெளிநாட்டுகளிலும் நடத்தியிருக்கிறார். அப்போ இந்த பொது அறிவுள்ள ஒரு தலைவன் தான் பொதுமக்களை சந்திக்க வருகிறார். ஏதோ வந்து நேற்று வந்து அப்படி முளைச்சு வந்தெல்லாம் வரவில்லை விஜய் அவர்கள். தன்னை செதுக்கி தன்னை உணர்ந்து தன்னை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு சமூகத்தை அவர் கட்டமைக்கக்கூடிய தலைவனாக இருந்திருக்கிறார். அது பல படங்களின் படப்பிடிப்பில் நேரடியாக காணக்கூடிய விஷயங்களிலிருந்து நான் இதை சொல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது பாதுகாப்பு தான் முக்கியம் அப்படிங்கிறதுல முதன்மையாக இருக்கக்கூடியவர் விஜய் அவர்கள். நடிகனாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலேயே பல்லாயிரம் மக்கள் கூடக்கூடிய ஒரு இடத்துல, நெருக்கடியான இடத்துல படப்பிடிப்புகள் நடத்தக்கூடாது என்று அவர் அந்த தயாரிப்பு நிறுவனங்களுக்கும் தயாரிப்பு நிர்வாகிகளுக்கும் வேண்டுகோள் விடுத்து அதை வேறு மாநிலங்களில் செட்டு போட்டு ஒரு கட்டமைப்புக்குள்ளே அதை நடத்தி, இது நம்மளுக்கான ஒரு தொழில், அதில் எந்த மக்களும் பாதிக்கக்கூடாது என்று அவர் வந்து முன்னெச்சரிக்கையாக நடந்திருக்கக்கூடிய ஒரு தலைவராக அறியப்படக்கூடியவர். இவர்கள் சொல்லக்கூடிய மாதிரி இன்றைக்கி வந்துட்டோம் அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. மக்களுடன் ஏறத்தாழ ஒரு தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து அவர் தொடர்பில் தான் இருக்கிறார். தன்னுடைய முதல் படத்திலிருந்தே அவர் மக்களுடன் தொடர்பில் இருக்கக்கூடியவர். ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் மக்களுடைய சக்திகளை அவர்கள் அதிகப்படுத்தி கொண்டே தான் வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர், ஒரு கட்சியின் பொறுப்பில் இருக்கக்கூடியவர், வருங்காலத்தில் நான் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வேங்கிற உறுதிமொழி கொடுக்கக்கூடியவர், நிச்சயமாக எவ்வளோ விழிப்புணர்வாக இருப்பார்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அதனால தான் எந்த ஒரு அரசியல் தலைவர்களுமே சொல்லாத ஒரு வார்த்தையை அவர் சொன்னார். குழந்தைகள், முதியோர்கள், பெண்கள் தயவு செய்து வராதீங்க, இந்த கூட்ட நெரிசலில் வந்து என்னை காண வராதீங்க. இப்படி ஒரு அறிக்கை எந்த தலைவன் சொல்ல முடியும் சொல்லுங்கள்? அப்படி அந்த அறிக்கையை அவர் சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி கர்ப்பிணி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தயவு செஞ்சு இதெல்லாம் நேரலையெல்லாம் எங்களோட வீட்டிலிருந்து நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அதையெல்லாம் தாண்டி பல துயரங்களையும் நெருக்கடிகளையும் எதிர்ப்புகளையும் ஏகாதிபத்திய ஆட்சி அதிகார சர்வாதிகார சதிகளையும் அவர் நேரடியாக சந்தித்துத்தான் இந்த நான்கரை ஆண்டுகளில் திட்டமிடப்பட்ட தன்னுடைய பரப்புரையை மேற்கொண்டு நெருக்கடியான காலகட்டத்தில் மக்களுடைய எழுச்சியை பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருடைய இந்த ஒரு நிகழ்வில் நடந்த இந்த துயரச் சம்பவத்திற்கு தயவு செய்து மக்கள், இவன் ஏன் அங்கே வந்தான், இவன் வந்ததுனால தானே கூட்டம் சேர்ந்துச்சு, ஏன் நீங்கள் போனீங்க அவனை பார்க்கறக்கு அப்படின்லாம் கேள்வி கேட்காதீங்க. ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு இயந்திரம் பழுதுபட்டு மிக மோசமான நிலையில் இருக்கும் பொழுது மக்கள் தேடக்கூடிய ஒரு ஆவலாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இளம் தலைவர் நம்மளுக்கு மறுவாழ்வு அளிப்பார், நம்மளுக்கு காப்பாற்றுவார் அப்படிங்கிற எளிய மனிதனுடைய ஒரு தலைவராகத்தான் விஜய் அவர்கள் தன்னுடைய பரப்புரையை முன்னெடுத்திருக்கிறார். இந்த பரப்புரையில் நடந்த இந்த துயரச் சம்பவம் என்பது அரசியலின் ஒரு விதமான எதிர்ப்பலையில் உருவாகி இருந்தாலும் கூட அவர்கள் எதிரிகள் எந்த சதியை மேற்கொண்டார்களோ அந்த சதியில் அவர்களே மாட்டிக்கொண்டார்கள் என்பதுதான் வரக்கூடிய மக்களுடைய அந்த நேரடியான மனநிலையின் பிரதிபலிப்பாக இருக்கிறது. ஆமாம், இவன் பின்னாடி போய் தான் எல்லாரும் இந்த துயரத்தை அடைஞ்சோம் அப்படின்னு எந்த மனநிலையிலிருந்தும் யாருமே எந்த பதிவுமே பொதுமக்கள் பதிவிடவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு பதிவையும் நாம் கவனித்து கொண்டு வருகிறோம். இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பதிவித்து கொண்டிருக்கிறோம். ஏறத்தாழ பத்தொன்பது வருடத்துக்கு முன்பு எம்ஜிஆர் நகரில் மிகப்பெரிய ஒரு துயரச் சம்பவம் நடந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் பெரும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நிவாரணம் கொடுக்கிறார்கள் அப்படி என்ற அந்த நிவாரணம் என்பது பணத்துடன் கூடிய ஒரு ஒரு மாதத்திற்கான உணவுப் பொருட்களையும் மளிகை சாமான்களை கொடுக்கறதுக்கான ஒரு பரப்புரை, அது பிரகடனப்பட்ட செய்தி. அதில் கூடிய மக்கள் ரேஷன் கார்டுடன் வந்து விடியற் காலையிலே காத்திருக்கிறார்கள். ஆனால் வேண்டுமென்றே ஒரு சதிகார கும்பல் நேரமே போனால் தான் கிடைக்கும், முன்னாடி போனவங்களுக்கு தான் முதல் உரிமை என்று உடனடியாக அங்கே ஒரு சதிகாரனால் பரப்புரை செய்யப்பட்டு சென்னை எம்ஜிஆர் நகரில் மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டத்தை அவர்கள் கூட்டி அந்த நெரிசலை பயன்படுத்தி அந்த நெரிசலில் நாற்பத்தி ஓரு பெண்கள் குழந்தைகள் உட்பட துயரமான ஒரு மரணத்தை சந்தித்தார்கள். அந்த மரண சுவடு இன்னைக்கு திரும்பி பார்க்கக்கூடிய நிலையில் மீண்டும் நிகழ்ந்திருக்கிறது என்றால், இங்கே ஒரு தர்மம் தன்னுடைய உண்மையான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு காலம் அதற்கான எதிரியை, அதற்கான சூழ்ச்சியை, அதற்கான சதிகார கும்பலின் முகத்திரையை கிழித்திருக்கிறது. ஆனால் அதற்காக பல உயிர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்றால், இப்படி ஒரு சதி உயிரை பணையம் வைத்துத்தான் உன்னுடைய அரசியல் நிகழ்த்தணும் என்ற ஒரு எதாச்சாதிகார ஒரு கீழ்த்தரமான சர்வாதிகாரத்தை இங்கே நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஏனென்றால் பொறுப்பில் எனக்கு இல்லை என்று ஒதுக்கி ஒதுங்கிக் கொள்வதும், பொறுப்பில் நியமிக்கப்பட்டவர்கள் அந்த பணியை செய்வதற்கு அதற்கான நேர்மறையான எண்ணங்களுடன் செயலாற்றி அங்கே தயங்கியதற்கும் இந்த சதிக்கு கூட்டாகத்தான் காவல்துறையும் இருக்கிறது என்பதுதான் இதில் உன் இதில் முக்கியமான ஒரு அம்சமே. அதுதான். நேர்மறையாக நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். ஏங்க, ஒரு அது ஒரு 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 அரசியல் பரப்புரைக்கு மேற்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் அவர்களுடைய அதிகாரப்பூர்வ கட்சியிலிருந்து ஒரு அனுமதி கேட்குறாங்க. எங்களுக்கு நிறைய கூட்டம் சேருங்க, இது வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. இந்த இடத்தை திணிக்கப்பட்டதே இங்கே இங்கே நடத்தினா நடத்து, இல்லைன்னா உனக்கு கிடையாது, அனுமதி கிடையாது அப்படிங்கிறத சரத்தை அவர்கள் திணிக்கிறார்கள். இதற்கு அந்த நிர்வாகிகள் நிச்சயம் அந்த இடத்துல திணிக்கப்பட்ட அந்த அதிகாரத்தில் அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் பொறுப்பாளர்கள் நிச்சயம் அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். இதில் நேரடியாக ஈடுபட்ட மக்களை காப்பாற்றக்கூடிய சட்டம் ஒழுங்கை கையில் எடுத்துக்கூடிய காவல்துறை நிச்சயம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இது நடக்கும். இது மனிதர்களுடைய உயிரில் விளையாண்டு நீ வந்து உன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் ஒரு கரையை பூசி ஒரு தலைவனை அவனை வந்து வீழ்த்த முடியாது. ஏனென்றால் இது மக்கள் எழுச்சி. அந்த மக்கள் எழுச்சியில் தியாகம் என்பது சர்வசாதாரணம் நடக்கும். அந்த தியாகத்தில் இருந்தான் ஒரு தலைவன் உருவாவான். அந்த தியாகம் திணிக்கப்பட்ட தியாகமாக இருக்கிறது. வஞ்சகத்தால், சதியால், சர்வாதிகார எதாச்சாதிகார ஏகாதிபத்தியத்தினுடைய ஒரு குறும்பு அரசியலிலிருந்து ஏவிவிடப்பட்ட ஒரு மிகப்பெரிய மோசமான சக்தியால் இது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த சீ தீய சக்தியினுடைய இந்த ஏவலுக்கு பலியானது பொதுமக்கள் தான். ஆனால் இதை நிச்சயம் இந்த இயற்கையும் தர்மமும் நீதி நேர்மையும் வேடிக்கை பார்க்காது. ஏனென்றால் எல்லோருடைய கைகளிலும் விரல்களிலும் ஜனநாயகம் என்பது அதிகாரத்தை கொடுக்கிறது, கொடுத்திருக்கிறது. அது வரும் காலங்களில் நிச்சயம் இதற்கு மிக சிறந்த மிக மிக விரைவான ஒரு தீர்வை இழந்த இடத்திலேயே மீட்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தும். அது இதற்கான தீர்வுக்கான ஒரு தலைமையிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிச்சயம் என்னால் அப்படின்னு அந்த மனம் உடைஞ்சிருக்கக்கூடிய அந்த இளம் தலைவரை நசுக்கக்கூடிய அந்த யதார்த்த அதிகார சக்திகளுக்கு சமட்டியடியை அவர்களே அவர்கள் தலையில் மண்ணள்ளி போட்டக்கூடிய சம்பவம் இன்றைக்கி நடந்திருக்கு. இதெல்லாம் நடத்தினா பயந்துக்குவாங்க, ஓடி ஒளிஞ்சிருவாங்க, ஒளிஞ்சு எங்கேயாச்சும் போயிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம மட்டும்தான், நம்ம பையன் மட்டும்தான், நம்ம பேரன் மட்டும்தான், அவன் பெக்கிறது அதை பெக்கிறது, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. தலைமுறை தலைமுறையாக அடிமை வம்சத்தை உருவாக்கிய சாம்ராஜ்யங்கள் மண்ணாக போயின வரலாறுகளை நாம் பார்க்குறோம். ரஷ்யாவில் ஜார் மன்னரின் குடும்பம் நாசகார செயலை ஈடுபட்டு பல்வேறு மக்களின் வாழ்க்கையை சீரழித்து அவர்களெல்லாம் மக்களால் துண்டாடப்பட்டு சின்ன பின்னமானார்கள். அப்படி ஒரு ஒரு வித்திடக்கூடிய ஒரு விஷயமாக இவர்கள் இரத்தத்தில் எழுதியிருக்கிறார்கள். அதற்கு பதில் சொல்லியாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் தர்மம் இருக்கிறது, மக்கள் மனசில் அது இருக்குது. தயவு செஞ்சு ஒரு தலைவன் ஏன் அங்கே வர்றான் அப்படின்னு கேட்காதீங்க. ஒன்று, மக்கள் நினச்சது நடக்கலைன்னா ஒரு தலைவனை தேடுவாங்க. நான் இருக்கேன்னு ஒருத்தன் வந்தான்னா அவனை துவம்சம் பண்ணுவாங்க, மக்களுக்கு எதிராக அவனை திருப்புவார்கள். இதையெல்லாம் நம்பி விடாதீர்கள். உண்மையின் பக்கம் இருந்து மக்கள் நியாயத்தை தேடுங்கள். இது மக்களுக்கான பதிவு தான். தயவு கூர்ந்து ஒரு பெரும் துயரத்தில் இருக்கக்கூடிய உண்மையின் ஒரு போக்கில் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு தலைவனை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒளித்தளிக்கக்கூடிய இந்த சதியில் நீங்களும் இணைந்து விடாதீர்கள். ஏனென்றால் தர் தர்மம், நியாயம், நேர்மறை, அறம் நிச்சயம் கண் விழித்து கொண்டு தான் இருக்கிறது. மிக விரைவில் இதற்கு தீர்வு கிடைக்கும். பாருங்கள்.